நமஸ்காரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை 6ஆம் பாசுரம். புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம், மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில், புள்ளும் சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம், மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கண்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.